உலக புகழ்பெற்ற தென்னிந்தியாவில் மிகப்பெரிய தர்காவான மத நல்லிணக்கத்திற்கு மிக சரியான சான்றாக விளங்கும் நாகூர் தர்காவின் நிர்வாகத்துறையானது நாகூர் தர்காவிற்கான ஸ்கீம் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நடந்து வருகிறது. தர்காவிற்கான ஸ்கீம் விதிப்படி அன்றாட நிர்வாக செலவு செய்ய அட்வைசரி கூட்டம் நடப்பது வழக்கம். அதன்படி நாகூர் தர்காவின் அட்வைசரி கூட்டம் நாகூர் தர்கா பிரசிடென்ட் சையது முகமது கலிபா சாஹிப் காதிரி ஹாஷிமி தலைமையில் நாகூர் தர்கா அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த செலவினங்களை குறைக்க யோசனைகள் ஆலோசனை குழு உறுப்பினர்களால் எடுத்துரைக்கப்பட்டது. முக்கிய விஷயங்களாக நாகூர் தர்கா தோட்ட இடத்தில் இரண்டாம் கட்டமாக பத்து கடைகள் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டது. நாகூர் மண்டபங்கள் தர்கா செலவில் மராமத்து செய்வது குறித்து விவாதித்து பரிசீலிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பிரசிடென்ட் சையது முகமது கலிபா சாஹிப் காதிரி ஹாஷிமி தலைமை ஏற்க, நாகூர் தர்கா ஆலோசனை குழு உறுப்பினர்களான சையது முகமது காஜி சுசைன் ஷாகிப், ஹாஜி சுல்தான் கலிபா சாஹிப், நூர்தீன் சாஹிப், அப்துல் காதர் ஷாகிப், தௌபிக் ரஹ்மான், தர்கா மேனேஜர் அன்பழகன், தர்கா கணக்காளர் சிவசுப்பிரமணியம் மற்றும் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nagai twenty four நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை செய்தியாளர் ஆர் எஸ் இளங்கோவன்.